எல்லாருக்கும் வணக்கங்க. எம்ஜிஆர் படம் பார்த்தா ஒரு உற்சாகமாக அப்படி நம்ம தேட்டரை விட்டு வெளில வருவோம். வானத்தை போல் பார்த்தா அப்படியே தேடும், உறவுகள்லாம் கண்ணு தேடும். பூவே பூச்சுடவா அப்படி பார்த்தா அப்படியே இறுக்கமாக அப்படி பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கூட பேசாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருப்போம். காதலுக்கு மரியாதை அது வேற ஒரு ஃபீலை கொடுக்கும். குடும்பஸ்தன் பார்த்தா அப்படியே என்னப்பா நம்மளே பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரி கரண்ட்டில் வந்த ஒரு படத்தை பார்த்துட்டு உடனே ஒரு பையன் பேசுகிறாப்புல, அப்படியே மெல்லிய உணர்வுகள் கேளுங்களேன், உங்களுக்கு பிடிக்கும்.
ஹலோ எவ்ரிஒன், என் பேர் ராகுல். இன்றைக்கி ஒரு படம் பார்த்தேன். ட்ரெய்லர் கூட பார்க்காம தான் பார்த்தேன். அந்த படம் எனக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னா, இன்றைக்கி நடுராத்திரி உட்காந்து நான் அந்த படத்துக்கு ஒரு ரிவ்யூன்னு சொல்ல மாட்டேன். அந்த படத்தை நான் எப்படி பார்க்குறேன்னு அதை நான் ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணியே ஆகணும். அதை போஸ்ட் போடுறேனா இல்லையாங்கிறதுலாம் தனி, பட் அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் பண்ணுற ஒரு விஷயம். அந்த படத்தை நான் பார்க்கணுன்னு லைக் என் ஃப்ரெண்டு சொன்னான், ஒரு படம் இருக்குது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தான். அவன் இன்றைக்கும் வரான். அப்போனா அந்த படம் அவனுக்கு என்ன முக்கியம்னு பார்த்துங்க, அவனுக்கு எப்படி ஃபீல் பண்ணியிருப்பான்ட்டு. அதனால தான் அவனை நம்பி நானும் அந்த படத்தை போய் பார்த்தேன். அப்படி என்ன, நான் ஒரு காதல் கதை அவ்வளோதான் நான் எதிர்பார்த்து போனேன். அது காதல் கதை தான், நான் இல்லைன்னா சொல்ல. ஆனால் அது எனக்கு ஒரு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு லைக் அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஃபஸ்ட்டு படத்தை பற்றி பார்க்க வேண்டாம். பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு காதல் பண்ணியிருப்போம் நம்ம வாழ்க்கையில், எல்லாருமே பண்ணியிருப்போம். அதில் ஜெயித்தவங்க சில பேர், தோ தோற்றவங்கன்னு சொல்ல வேண்டாம், அந்த காதல் கிடைக்காதவங்க, சொல்லவே இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப பல பேர். அப்படி இருக்கும்போது படம்னே பொதுவாக பார்த்தோம்னா ஜெயித்த கதை மட்டும்தான் முக்கால்வாசி வந்துக்கிட்டு இருந்துச்சு இத்தனை வருஷத்தில். அவங்க மேலே நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அப்போ தான் பார்ப்பாங்கன்னு அவங்க நம்புகிறாங்க. எனக்கே இந்த படம் பார்க்குற வரைக்கும் தெரியாது, சொல்லாத காதலுக்கு அது இப்படி காட்ட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. பார்த்ததுக்கப்புறம் தான் அப்படி ஒரு விஷயம் இப்படி ஒரு காட்டலானே தோணுச்சு. ஏன்னா ஒரு காதல் நம்ம வந்து ஒருத்தங்களை பார்க்குறோம், நமக்கு ஏதோ ஏதோ அது என்னன்னு தெரியல, சின்ன வயசில் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது என்ன எதுனாலன்னு தெரியல, அது அழகுன்னு மட்டும் சொல்லிட முடியாது, அவங்களோட பல விஷயங்கள், அவங்களோட வெறும் கேரக்டர்னு சொல்லிட முடியாது, அது என்னன்னே தெரியாமல் அவங்க மேலே வர்றது தான் அந்த காதல். ஸோ அப்படி ஒன்று இருக்கும்போது அதை அவங்கள்ட்ட நம்ம எங்கே சொன்னால் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல மாட்டோம். பிற்காலத்தில் நம்ம வந்து வருத்த கூட பட்டிருப்போம், இது நம்ம சொல்லியிருந்தால் சிம்பிளாக முடிஞ்சிருக்குமே, இது மனசுக்குள்ளே நம்ம ஏன்டா இதை வச்சுக்கிட்டு இப்படி நிறைய பேர் சுமப்பாங்க, அது ஒன்று இருக்குல்ல. இதை சொல்லியிருந்தால் ஏதோ ஒரு விடை கிடச்சிருக்கும், அது நார்மலாக போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓரமாக ஒரு ஒதுக்கி வச்ச ஒரு விஷயமாக தான் நம்ம பார்ப்போம். ஆனால் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கள்கிட்ட நம்ம சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லாமல் இருக்கோம். அவங்க நமக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் அதை சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்கன்னு நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் எவ்வளோ உண்மையான ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு பியூரான விஷயம். அது நம்ம எந்த அளவுக்கு இன்னோசண்ட்டாக ஒரு வெகுளியான ஒரு ஆளாக இருந்தால் அதை வந்து நம்ம பண்ணுவோம். அதை நம்ம வருங்காலத்தில் பண்ணுவோமா, வயசானதுக்கப்புறம் பண்ணுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த வெகுளி அதெல்லாம் வந்து நம்ம காலத்தின் இதனால அந்த உண்மைத்தன்மை போயிடும்னு வச்சுக்கோங்க. அது போகிறது தப்பாக ரைட்டாங்கிறதுலாம் இல்லை, அது போயிடும் பொதுவாக. ஆனால் அந்த ஒரு சின்ன வயதில், ஒரு இளம் வயதில் அப்போ மட்டும்தான் அந்த உண்மையான ஒரு ஃபீலிங் இருக்கும், அந்த பயம் இருக்கும். நம்ம ஒருத்தங்களை பார்க்குறோம், விடையே தெரிலனாலும் பரவாயில்ல, ஒரு தப்பான ஒரு நம்ம மேலே ஒரு இம்ப்ரெஷன் வந்துட வேண்டாம். அதே மாதிரி ஒரு ஃபெயிலியர் பார்க்குறதுக்கு ஒரு பயம் இருக்கிறது, இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உண்மையான ஒரு விஷயந்தான். ஆனால் அது கிடைக்கல, லைக் அது அதனால ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கலங்கிறதுனால அதை ஒதுக்க தான் நம்ம பார்ப்போம், அதை ஒதுக்கி தான் வச்சுருப்போம். ஆனால் இந்த படம் எனக்கு ஏன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த ஒதுக்கின பக்கங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம காதலையும் விட்டுருவோம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நிறைய இடத்துல நம்ம உண்மையாக இருந்திருப்போம், ஒரு நியாயமாக இருந்திருப்போம். பெரிய பெரிய விஷயங்கள் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம கேரக்டராகவே அது இருந்திருக்கும். அதை மாற்றிக்கிட்டு நம்ம ஒரு ஆளாக ஒரு வெற்றி அடைகிறது தான் பொதுவாகவே எல்லாருமே பாராட்டுவாங்க. இப்போ டிராகன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தோல்வி அடைகிறாரு, அதனால அவர் மாறுறாரு, அதனால வர வெற்றி. எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் நான் கூட அப்படி அப்படி ஒரு ஆளாக இருக்கணும்னு தான் எல்லாருமே லைக் அப்படி இருக்கணும்னு சொல்ல,
எங்கேயும் என்றென்றும் இதயம் தான்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு வெற்றி அடையணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அது வெற்றி அடையாமல் பரவாயில்ல நமக்கு எப்படியோ வாழ்ந்து பழகிட்டோன்னு கூட சில பேர் வாழ்கிறாங்கல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வெற்றியே பார்க்கல அப்படின்னே வச்சுப்போம். அதெல்லாம் வந்து அவங்க ஒரு சில வெற்றிகளும் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லார் வாழ்க்கையும் வெற்றிகள் இருக்கும், அது மட்டும் நினைவில் இருக்கும், பாக்கியெல்லாம் ஒரு ஓரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒரு மரம் இல்லை ஒரு கம்பி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது ஒரு நேர் கம்பியாக இருக்குது, அது அப்படியே ஒரு அழுக்கு நிறைஞ்சு அது இன்னும் முக்கியத்துவம் இல்லைங்க அப்படிங்கும் போது அது அதை நம்ம அப்படி தானே பார்ப்போம். இந்த படம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, அந்த பகுதியெல்லாம் இருக்குல்ல, அந்த விஷயத்த நம்ம மாற்ற முடியாது. ஆக்சுவலாக நம்ம மாற்றுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சில பேர் மாற்றணும்னு கூட நினைப்பாங்க, பட் அதை மாற்ற முடியாது, அதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் அந்த பகுதிகள்லாம் அப்படியே தூசி தட்டிட்டு தொடச்சிட்டு பார்த்தா அப்படியே ஒரு தங்க கம்பி மாதிரி தெரியுது. அது எதோட ஒப்பிடலான்னா எல்லா வெற்றியோடன்னு சொல்ல முடியாது, பட் ஒருத்தன் ஒரு நிறைய பேரோட வாழ்க்கையில் எல்லா வெற்றின்னு வேணால், பல வெற்றிகளோட கம்பேர் பண்ணால் இந்த சொல்லாத இந்த பகுதிகள் இருக்குல்ல, யாருக்குமே தெரியாமல் உண்மையாக இருந்தேன், யாருக்குமே தெரியாமல் நியாயமாக இருந்தேன் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குல்ல, அதுக்கான முக்கியத்துவம் ஜாஸ்தி தான் வாழ்க்கையில் உள்ள பல வெற்றிகளோட அப்படின்றத மாதிரி உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். இந்த படத்தில் அது டேரெக்டாக அந்த கருத்தை சொல்லுவாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, ஆனால் உங்களுக்கு அது கண்டிப்பாக ஃபீல் ஆகும். அந்த பக்கங்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. இப்போ நம்ம காதலில் வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த ஒரு இடத்துல லைக் ஒருத்தங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம், லைக் உங்களை ஒருத்தங்களை ரொம்ப நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது அதனால எந்த விஷயமும் நடக்கலைனாலுமே அவங்கள நான் உண்மையாக நான் நினச்சேன், அவங்கள ஒரு ஒரு இடத்துலையும் நான் இப்படி பார்த்தேன், அவங்கள அப்படி பார்த்தேன், அவங்க என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சாங்கங்கிறது ஒரு உணர்வு தானே. அந்த உணர்வுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை இந்த படத்தில் அது உணர்வோம் கண்டிப்பாக. அந்த படத்தில் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, கதையை நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் தான் சின்ன வயசில் சொல்லாத காதல் வந்து ஒரு ஹீரோவுக்கும் இருக்குது, ஹீரோயினுக்கும் இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே சரி அதை பற்றி பார்க்கும்போது ஸ்கூலில் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணல, அவங்க பார்த்துக்கலாம், ஆனால் ஒரே ஸ்கூலு. அப்படி இருக்கும்போது சரி அவங்கவுங்க காதலர்கள்ட்ட, காதலர்கள் இல்லை, அவங்க லவ் பண்ணாங்க ஒன் சைடாக, அவங்கள்ட்ட போய் அந்த லவ்வை சொல்லிடுவோம். அதில் ஒருத்தருக்கு கல்யாணமும் ஆகிருக்கு, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சானே தெரில, இப்படி ஒரு சூழ்நிலையில் போய் சொல்லலாம், சொல்லிட்டா மனசில் உள்ள இது போயிடும்ல அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. அது நம்ம கேட்கும்போது என்னடா ஒரு மாதிரி இருக்குது, ஒரு இது சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அந்த படத்தை பார்த்தா அவங்களுக்கு எதுவுமே தப்பாக தோணாது. அதே மாதிரி அவங்க சொல்லிட்டதுக்கு அப்புறம் கூட அதுக்கான பதில் வந்து ச ஆமான்னு சொன்னால் சொன்னால் தப்பாக இருக்கும், அது ஆமான்னு சொல்லவும் மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பதில் வந்து உங்களுக்கு வருத்தமாகவும் இருக்காது, ஒரு அன்ஈஸியாகவும் இருக்காது, ரொம்ப லைட்டாக இருக்கும், கேஷுவலாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுலேருந்து அடுத்து ஒரு காதலில் நோக்கி இவங்க போகிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். படம் என்ன தான் லைட்டாக ஃபீல் ஆனாலுமே நீங்கள் படம் முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கில் தான் வருவீங்க, நல்ல ஃபீலிங். ஸோ இதை நான் வந்து சொல்லி ஆகணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். அதே மாதிரி படத்தில் பாட்டு எல்லாமே, ஒரு மியூசிக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ஹீரோ ரொம்ப அழகாக நடிச்சிருந்தார், டூரிஸ்ட் ஃபேமிலியோட டேரக்டர்.
அந்த பாட்டில் கூட ஒரு வரி அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது என்னென்னா, உன்னோடு இருந்த ஒரு நொடியும் என்னோடு இருந்த உசுரெடுத்த கண்ணோடு பதிஞ்ச அத்தனை அழகும் கண்ணீரை வழிஞ்ச தீ பிடிக்க எதுக்குடா இந்த காதல் வாட்டி வதக்கிதோ.
போதுண்டா இந்த காதல் வழிய பழகிக்கோ, எதுக்குடா இந்த காதல் வாட்டி வதைக்குதோ, போதுண்டா இந்த காதல் வழிய பழகிக்கோ. இல்லை, இதில் வந்து அந்த போதுண்டா இந்த காதல் வழியை பழகிக்கோன்னு சொல்கிறதுல வந்து அந்த லிரிக்ஸிஸ்ட்டுக்கே எப்படி அது நினச்சி எழுதியிருப்பாருன்னு தெரில. அது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அது ரெண்டாவது காதல் வந்து அது பிரியும்னு அவர் நினைக்கும் போது பிரி அது பிரியுது. அந்த புதுசாக ஒரு வந்த காதல், அது சின்ன வயசு காதல் தான், அந்த புதுசாக வந்த காதல் வந்து பிரியுதுன்னு நினைக்கும் போது அவர் இந்த பாட்டு வரும். அப்படி வரும்போது எனக்கு எனக்கு அது எப்படி ஃபீல் ஆனிச்சுன்னா, என்னதான் போதுண்டா இந்த காதல் அப்படின்னு சொன்னால் கூட வழியை பழகிக்கோன்னு தான், அந்த வழியை பழகிக்கோன்னு தான் சொல்கிறாரே தவிர இந்த தடவை வந்து அது உன்னை விட்டு போயிருங்கிற மாதிரி அது எனக்கு ஃபீல் ஆகலை. அது உன் கூட தான் இருக்குது, அதனால தான் அந்த வழியை பழகிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு அது தோணுச்சு. ஸோ அதனால தான் இதை பாட்டு வந்து அது அது கேட்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த பகுதியை நான் பாடினேன். அதே மாதிரி கடைசியாக அதை முடிக்கணும்னா நான் என்ன சொல்வேன்னா, காதல் விட்டு போயிருக்கலாம் பல காதல்கள். ஆனால் எல்லார் வாழ்க்கையிலையும் யோசித்து பார்த்தா அன்னைக்கு ஏதோ ஒரு காதல் இருக்கும் அவங்க வாழ்க்கையில். அப்படி இல்லாதவங்களுக்கு கூடி சீக்கிரம் அமையும். ஸோ அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறேன். பாய் பாய்.
எங்கேயும் என்றென்றும் இதயம் தான்.